சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ரபா எல்லையில் இஸ்ரேல் டாங்கிகள் அதிகரிக்கும் போர் பதற்றம் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எகிப்துக்கும் காசாவுக்கும் இடையில் உள்ள எல்லைப் பகுதியான ரபாவின் காசா பகுதி இஸ்ரேல் டாங்கி படை கைப்பற்றியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இஸ்ரேல் கமாஸ் இடையேயான போர் நிறுத்த பேச்சுவார்த்தை மற்றும் பரஸ்பர கைதிகள் விடுதலைக்கான உடன்படிக்கை இன்னும் நிறைவேறாத நிலையில் இஸ்ரேல் ராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்தியது பிரச்சினையை இன்னும் சிக்கலாக்கும் என்று கருதப்படுகின்றது. எகிப்து மற்றும் கத்தார் உள்ளிட்ட நாடுகள் மத்தியஸ்தம் மேற்கொண்டு வரும் போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு கமாஸ் ஒப்புதல் அளித்துள்ளது. இஸ்ரேல் இந்த உடன்படிக்கையானது தங்களின் கோரிக்கைகளை நிறைவு செய்யவில்லை என்று தெரிவித்துள்ளது. 7 மாதங்களாக போர் தொடர்ந்து வரும் நிலையில் புதிய பேச்சுவார்த்தை மூலம் எட்டப்படும் போர் நிறுத்தம் சிறு ஆறுதலை அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இஸ்ரேல் தாக்குதல் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது பதற்றத்தை அதிகரித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவத்தின் டாங்கிகள் 401வது படைப்பிரிவு ரபா எல்லையில் கட்டுப்பாட்டை கைப்பற்றியதாக செவ்வாய்க்கிழமை காலை ராணுவம் தெரிவித்துள்ளது. நிவாரணப் பொருட்கள் பிராந்தியத்திற்குள் நுழைவதற்கும் காசாவிலிருந்து எகிப்துக்குள் மக்கள் நுழைவதற்குமான வழியாக ரபா விளங்குவதும் குறிப்பிடத்தக்கது. ரபா மீது தீவிர தாக்குதலை தொடரும் இஸ்ரேல் ஐரோப்பிய ஒன்றியம் கண்டனம், உயிர் சேதம் அதிகரிக்கும் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. காசாவின் ரபா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ளமை பொதுமக்களுக்கு ஆபத்தானது என்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவு கொள்கை தலைவர் ஜோசப் பெரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சர்வதேச சமூகம், அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள் ரபா மீதான இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுவின் தாக்குதலை கண்டித்துள்ள நிலையில் தொடர்ந்து தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ளதாக மத்திய கிழக்கு செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலின் இந்த தாக்குதல் ஏராளமான உயிரிழப்புகளை ஏற்படுத்தப் போகிறது என்று நான் பயப்படுகிறேன் என்று ஜோசப் பெரல் கவலை வெளியிட்டுள்ளார். 1 மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் ரபாவில் தஞ்சமடைந்துள்ள நிலையில் மக்களை உரிய பாதுகாப்புடன் அகற்றாது மேற்கொள்ளப்படும் தாக்குதலை அமெரிக்கா ஏற்காது என்று வெள்ளை மாளிகை நேற்று அறிவித்து இருந்தது. இந்த நிலையில் ரபா மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்கள் தீவிரமடையும் என்ற அச்சத்தில் போர் நிறுத்த உடன்பாடுகளை எட்டவும் பேச்சுக்கள் நடத்தப்படுகின்றது. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் இதற்கு சாதகமான சமிக்ஞைகள் வெளியாகவில்லை. கமாஸ் அமைப்பினர் ரபாவில் பதுங்கியுள்ளனர் என்று அவர்களை வேரோடு அழிப்பதே இஸ்ரேலின் இலக்கு என்று அவ்வாறு செய்தால் மட்டுமே இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என்றும் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு கூறியுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. பிரித்தானியாவிற்கு யுத்த எச்சரிக்கை விடுத்துள்ள ரஷ்யா அமைச்சகத்திற்கு அழைக்கப்பட்ட பிரித்தானிய தூதர் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. பிரித்தானியா மீது தாக்குதல் உறுதி என்று ரஷ்யா மிரட்டல் விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதேவேளை பிரித்தானியாவின் ஆயுதங்களை பயன்படுத்தி உக்ரைன் தாக்குதல் நடத்தினால் பிரித்தானியா பாரிய விளைவுகளை சந்திக்கும் என்றும் ரஷ்யா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த வாரம் பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் கெமரூன் ரஷ்யாவை தாக்க பிரித்தானிய ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு உக்ரைனுக்கு உரிமை உண்டு என்று கூறியிருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சகத்திற்கு பிரித்தானிய தூதர் நஜல் கேசி அழைக்கப்பட்டதாகவும் ரஷ்யா கூறியுள்ளது. தூதர் நஜல் கேசியின் அழைப்பிற்கு மறுப்பு தெரிவித்துள்ள பிரித்தானியா ரஷ்ய அதிகாரிகளுடன் உத்தியோகபூர்வ சந்திப்புகளை மட்டுமே நஜல் கேசி முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளது. அதேவேளை ரஷ்யாவிற்கு எதிராக பிரித்தானியாவின் தொலைதூர ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்தாது என்ற நிலைப்பாட்டுக்கு எதிராக பிரித்தானியா செயல்படுவதாகவும் ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சகம் ரஷ்யாவிற்கு எதிராக உக்ரைனுடன் பிரித்தானியாவும் தற்போது போரில் களமிறங்கியுள்ளதை பிரித்தானியாவின் வெளிவிவகார அமைச்சர் டேவிட் கெமரூன் உறுதி செய்துள்ளதாக தெரிவித்துள்ளது. டேவிட் கெமரூன் கூறிய கருத்துக்கள் இந்த போரை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதாகவே கருதப்படும் என்று ரஷ்ய வெளிவிவகார அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. மாலைதீவிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட இந்திய படையினர் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. மாலைதீவில் நிலை கொண்டிருந்த 51 இந்திய படை வீரர்களும் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக மாலைதீவு அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்திய ஜனாதிபதி அலுவலகத்தின் பிரதான பேச்சாளர் குறித்து படையினர் நாடு திரும்பியுள்ளதை உறுதிப்படுத்தியுள்ளார். இருப்பினும் மாலைதீவில் நிலை கொண்டிருக்கும் இந்திய வீரர்களின் சரியான எண்ணிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. அதேவேளை மாலைதீவில் உள்ள டோர்னியர் விமானம் மற்றும் உலங்கு வானூர்திகளை நிர்வகிப்பதற்கு இந்தியாவிலிருந்து சிவிலியன் நிபுணர்களை பணியமர்த்துவதற்காக இரண்டு நாடுகளும் இணங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் மாலைதீவிலிருந்து இந்திய படையினர் திருப்பி அனுப்பப்படுவதற்கு காரணம் அந்த நாட்டு ஜனாதிபதியின் தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு மூலக்கல்லாக இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. இதன்படி மாலைதீவு ஜனாதிபதியின் தேர்தல் வெற்றியை தொடர்ந்து உடனடியாக இந்திய ராணுவ படையினரை திரும்ப பெறுமாறு கோரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தயவு செய்து சுற்றுலாவுக்கு வாருங்கள், இந்தியர்களிடம் மாலைதீவு கெஞ்சல் என்கிறதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இந்தியாவின் அண்டை நாடான மாலைதீவு தனது பொருளாதாரத்திற்கு சுற்றுலா வருவாயை பெரிதும் நம்பியிருக்கின்றது. இங்கு இந்தியர்கள் ஏராளமானோர் சுற்றுலா சென்று வந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு அதிபர் தேர்தலில் வென்ற முகமது மொய்சு இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து வருகின்றார். மேலும் இந்திய பிரதமர் மோடியை மாலைதீவு மந்திரிகள் விமர்சனம் செய்தனர். இதனால் இரு நாடுகள் இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டது. மேலும் மாலைதீவுக்கு சுற்றுலா செல்வதை இந்தியர்கள் பலர் தவிர்த்தனர். இதனால் மாலைதீவில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பெருமளவில் குறைந்தது. இது மாலைதீவின் பொருளாதாரத்தை பாதித்துள்ளது. இதனையடுத்து இந்தியர்கள் மாலைதீவிற்கு முன்பு போல் சுற்றுலாவிற்கு வர வேண்டும் என்று மாலைதீவு வலியுறுத்தியது. இந்த நிலையில் தயவு செய்து மாலைதீவிற்கு சுற்றுலா வாருங்கள் என்று இந்தியர்களிடம் மாலைதீவு கெஞ்சியுள்ளது. இது குறித்து அந்த நாட்டு சுற்றுலாத்துறை அமைச்சர் இப்ராஹிம் பைசல் கூறும்போது, எங்களுக்கு ஒரு வரலாறு உண்டு. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்களது அரசும் இந்தியாவுடன் இணைந்து செயல்பட விரும்புகின்றது. நாங்கள் எப்போதும் அமைதி மற்றும் நட்பு சூழலை ஊக்குவிக்கின்றோம். இந்திய சுற்றுலா பயணிகளுக்கு எங்களது மக்களும் அரசாங்கமும் அன்பான வரவேற்பை வழங்குவார்கள். சுற்றுலாத்துறை அமைச்சர் என்ற முறையில் இந்தியர்களிடம் தயவு செய்து மாலைதீவின் சுற்றுலாவின் ஒரு பகுதியாக இருக்குமாறு நான் கூற விரும்புகின்றேன். எங்கள் பொருளாதாரம் சுற்றுலாவை சார்ந்துள்ளது. நாட்டின் பொருளாதாரத்திற்கு இந்தியர்கள் பங்களிக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.